நிறைய பேர் கேட்குறாங்க, எதுக்கு ஏஐ, எதுக்கு ஏஐ வச்சு வீடியோ பண்ணுறோம் அப்படின்னு. யூடியூப்லேயே நான் டீசர் ரன் பண்ணும்போது கமெண்ட்ஸ் வந்து ஒய் ஏஐ அப்படின்னு ஒரு 5-6 கமெண்ட் எனக்கு வந்தது. அதுக்கு நான் வந்து ஆனஸ்ட்டாக ஒரு விஷயம் சொல்லணுன்னா, இப்போ இவங்க 3 டைரக்டர், நான் இவங்களோட ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் அவங்கள வச்சுட்டு என்ன சொல்கிறேன், எனக்குள்ள ஒரு குட்டி டைரக்டர் ஒருத்தன் ஒளிஞ்சிருக்கான். அவனுக்கு வந்து ஒரு ஸ்கிரிப்ட் ஒரு மைண்டில் ஒன்று வரும், இந்த மாதிரி ஒரு ஒரு சின்னதாக ஒரு ஐடியா வரும். ஆனால் எனக்கு வந்து இப்போது ப்ரொடக்ஷன் ஹவுஸ் போய் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு பயங்கர பட்ஜெட்ஸ் இருக்கும். அண்ட் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்ச போது ஏஐ இருக்குது, ஏஐ வச்சு எப்படி ஒரு புதுசாக ஒன்று ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணலான்னு ஒரு ஐடியா வந்தது. ஆனால் அந்த ஏஐ வீடியோ வர்றதுக்கு முன்னாடி இந்த பாடல் உருவான ஒரு கதை இருக்குது. ஏன்னா வந்து I have called Sathya Prakash also here. Hi Sathya. So என்னன்னா, நான் சத்யபிரகாஷ் வந்து ஒரு மியூசிக் மோஜோன்னு ஒரு ஆல்பம் வந்து 2014 ரெக்கார்ட் பண்ணோம். அந்த டைமில் சிந்து பைரவி தில்லானா, இந்த வாசிச்ச கிருஷ்ண கிஷோர்லாம் இங்கே இருக்கான். ஸோ அந்த டைமில் வந்து ஒரு 12 பாட்டு நான் சத்யாவோட பண்ணேன், கம்போஸ் பண்ணி. ஸோ அந்த டைமில் வந்து இன்னொரு பாட்டு ரெக்கார்ட் பண்ணும்போது சத்யா எனக்கு ஒரு பல்லவி ரெக்கார்ட் பண்ணுன்னு சொன்னபோது ஆக்சுவலாக சத்யா எனக்கு பாடின ட்ராக் அது, ஒரு மாலை நேரத்தில்ங்கிற பாட்டு. ஞாபகம் இருக்கா சத்யா? ஸோ அந்த பாட்டு வந்து சரி ட்ராக் பாடி உள்ளே எடுத்து வச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் சடன்னு பார்த்தா ஹார்ட் டிஸ்கில் அது ஒரு ஃபைல் இருந்தது. இது நம்ம 10 வருஷம் முன்னாடி கம்போஸ் பண்ண பாட்டாச்சு, இப்போ ஏன் எடுத்து பண்ணக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. அதனால வந்து சரி இது இப்போ இதுக்கு முன்னாடி நான் மூவ் லைக் மோகன கல்யாணி அப்படின்னு இங்கிலீஷில் ஒரு பாட்டு பண்ணியிருந்தேன் ஜூன் மாதம். நல்லா போச்சு, யூடியூப்ல ஒரு 6-6.25 லட்சம் வியூ வந்தது. இப்போ வந்து நான் பாட ஆரம்பித்தேன். ஸோ சரி இன்னொரு பாட்டு நம்ம வாய்ஸில் மேபி இதை பண்ணலாம், சத்யா கோச்சுங்க மாட்டான்னு ஒரு நம்பிக்கையில் நானே அந்த பாட்டை பாடினேன். ஸோ அந்த பாட்டை பாடி முடிச்சு அப்புறமா நம்ம ஏன் தெலுங்குல பண்ணக்கூடாதுன்னு ஐடியா வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல composer and lyric writer from Warangal, அவர் பேர் கிராந்தி குமார். அவர் வந்து எனக்கு தெலுங்குல லிரிக்ஸ் எழுதினார். ஸோ தமிழ் தெலுங்கு ரெண்டும் ரெக்கார்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா தான் சரி நம்ம இதுக்கு வீடியோன்னு ஒன்று பண்ணணுமே, வீடியோ பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்கிற பிரெயின் ஸ்டார்மிங் பீரியடில் ஏஐ பண்ணலாங்கிற ஐடியா. இப்போ நான் சொன்ன இந்த முதல்ல சொன்ன இந்த ஃபுல் ட்ராவல் வந்து அங்கே தான் வருது. படத்தில் இன்டர்கட் வச்சு நான் அப்புறமா சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ இந்த ஏஐ வீடியோ ஜென்ரேட் பண்ணி ஃபஸ்ட்டு என்னோட ஃபோட்டோஸ், இப்போ இதே மாதிரி கிட்டத்தட்ட ட்ரெஸ்ஸில் தான் எடுத்த ஒரு ஃபோட்டோ ஷூட் இருக்குது. அதை எடுத்து இன்புட் கொடுத்து நான் வந்து என்னோட என்னோட ஃபேஸ், என்னோட ஹேர் எப்படி இருக்கும், என்னோட கண்ணு, பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கும், எல்லாத்தையும் மாடல் பண்ண ஒரு ஆப், ஒரு ஏஐல கிரியேட் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து சரி நம்ம இது பண்ணியாச்சு, ஹீரோ போட்டாச்சு, இது ஒரு பொண்ணு பற்றின பாட்டாச்சே, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்ச போது, சரி ஒரு ஏதோ ஒரு நம்ம இருக்கிற யாராவது இருக்கிற ஹீரோயின் யாரான்னு கேட்டு உங்கள் ஃபோட்டோ ஷூட் பண்ணி பண்ணுறதுக்கு நம்ம ஆக்சுவலாக ஏஐ ஜென்ரேட் பண்ணோம் ஃபோட்டோஸ். சரி நம்ம ஒரு புதுசாக ஒரு பொண்ணு ஃபோட்டோ ஜென்ரேட் பண்ணலாம், ஒரு 4-5 ஜென்ரேட் பண்ணேன். நீங்கள் பார்க்குற இந்த பொண்ணு வந்து ஆக்சுவலாக என் ஒய்ஃப்ட்ட காமிச்சேன். அவள் வந்து பார்த்து இந்த பொண்ணை யூஸ் பண்ணு அப்படின்னு சொன்னான். ஸோ ஒய்ஃப் பேச்சை தட்டக்கூடாது, அதனால் வந்து நான் அந்த ஃபோட்டோவை யூஸ் பண்ணிட்டேன். ஸோ அதை வச்சு இந்த ஃபோட்டோன்னு சொல்லக்கூடாது, actually it's generated image, it's not a photo technically speaking. So அந்த இமேஜை வச்சு இந்த கேரக்டரை ஜென்ரேட் பண்ணேன். இப்போ இந்த வீடியோவோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, for the first time we have achieved both consistent characters and also a face likening to the main artist. இப்போ நான் வந்து I created the song. So இப்போ என்னோட ஃபேஸை வந்து ஸ்ட்ரைக்கிங் ரிசம்பிளன்ஸ் இருக்கும் த்ரூ அவுட் the video. இப்போ நான் அது ஒரு ஷேட்ஸ் ஒன்று போட்டிருந்தேன்ல, அந்த ஏன் ஆக்சுவலாக என்கிட்ட இருக்கிற ஷேட்ஸ் அது அதே மாதிரி அதுலேயும் you can see that. So இந்த அளவுக்கு ஒரு AI technology has progressed, and I think this is the first song using the latest technology available of image generation and video generation to come up with a realistic looking human faces with very real expressions. என்ன இப்போ அதில் நீ பார்த்தீங்கன்னா you will have பொண்ணு அழற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் இருக்கும், அண்ட் இந்த கை வந்து கன்சோல் பண்ணுற மாதிரி சீக்வன்ஸ் இருக்கும், அண்ட் பைக்கில் ஓட்டும்போது அந்த ஒரு குதூகலம், அண்ட் வயலின் அந்த பொண்ணு அந்த ஒயிட் லேடி வாசிக்கும் போது அதில் இருக்கிற அந்த joy, so many expressions, those are very vivid expressions which were till now not possible using AI. But இப்போ வந்து அந்த மாதிரி எக்ஸ்பிரஷன்ஸை கூட கொண்டு வரக்கூடிய கெப்பாசிட்டி ஏஐக்கு இருக்கு. ஸோ அதை யூஸ் பண்ணி again it also depends on how responsibly we use AI, because when you talk of AI, a lot of people keep asking me, AI will replace our jobs, bro, why are you doing this அப்படின்னு. பட் என்னோட தாழ்மையான கருத்து, I could be very wrong to be very honest, but என்னோட தாழ்மையான கருத்து என்னன்னா, ஒரு ஏஐங்கிறது வந்து is a technology. இப்போ நம்மளுக்கு mixer grinder is a technology. நம்ம மிக்சர் கிரைண்டர் வந்தபோது ஆட்டுக்கல் அம்மிக்கல் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம், அது வந்து ரீப்ளேஸ் ஆச்சு. இப்போ அதுக்கு அதே மாதிரி இன்னொரு டெக்னாலஜி வந்து இப்போ keyboard synthesizer. I'm a keyboard player myself. So நான் ஸ்டார்டிங்கில் கீபோர்ட் நான் I'm 42 years old. So 80ஸ்லேயே நான் வாசிக்க ஆரம்பிச்சிட்டேன் கீபோர்ட். ஸோ அந்த டைமில் ரொம்ப ஏர்லி ஸ்டேஜஸ் ஆஃப் the கீபோர்ட்ஸ்லேயே I been playing. So அந்த டைமில் I've seen people being afraid, ஃப்ளூட்டெல்லாம் இனிமேல் கீபோர்டில் போட்டுருவீங்களா, தப்லாலாம் கீபோர்டில் போட்டுருவீங்களா அப்படின்னு ஒரு ஃபியர் இருந்த பீரியட்லேருந்து நான் வந்திருக்கேன். ஸோ I have seen தட்ங்கிறதுனால I understand where this fear is coming from.
புதுமையான ஒரு டெக்னாலஜியை யூஸ் பண்ண ஒரு நல்ல மெலடி சாங் இரண்டு மொழிகளில் பார்த்து ரசித்தோம். நவநீத் சுந்தரை எனக்கு முதல் முதல்ல அறிமுகப்படுத்தினது வந்து பாலாஜி வேணுகோபால் தான். நான் பட்டாம்பூச்சின்னு ஒரு படம் பண்ண போகிறேன், அதுக்கு ஒரு புது மியூசிக் டைரக்டர், இது வரைக்கும் யாரும் நான் ஒர்க் பண்ணாத ஒரு மியூசிக் டைரக்டரோட ஒர்க் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினச்ச போது நவநீத் சுந்தரை பற்றி சொல்லி, நீங்கள் நவநீத் சுந்தரை ட்ரை பண்ணுங்கண்ணா அப்படின்னு எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணது பாலாஜி தான். நான் அப்போ தான் நவநீத்தை ஃபஸ்ட்டு போய் அவருடைய ஸ்டுடியோவில் மீட் பண்ணுறேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி என்னென்னா, நவநீத் வந்து ஒரு மெலடியில் ஒரு பெரிய ஒரு ஜீனியஸ். கர்நாடக சங்கீதம், வெஸ்டர்ன், அதில் வந்து ஒரு மெலடியில் வந்து நவநீத் வந்து ஒரு மிகப்பெரிய ஜீனியஸ். ஆனால் நான் நவநீத் கிட்ட கொண்டு போனதோ ஒரு சைக்கோ த்ரில்லர் படம். அதில் மெலடி சாங் வைக்கிறதுக்கு இடமே இல்லை. ஜெய் வில்லனாகவும் என்னுடைய குருநாதர் இயக்குனர் சுந்தர்சி அவர்கள் கதாநாயகனாகவும் நடித்த அந்த படம் ஆரம்பித்த முதல் சீன்லேருந்து சேஸ் சேஸ் சேஸ்னு ஒரு துரத்தல், விறுவிறுப்பு இப்படி தான் போய்கிட்டு இருக்கும். பட் அந்த படத்துக்கும் தன்னுடைய தனித்துவமான இசையினால் அந்த படத்துக்கு ஒரு பெரிய ஒரு அங்கீகாரத்தையும் ஒரு அடையாளத்தையும் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தது நவநீத் சுந்தர். அப்போ நவநீத் சுந்தர் சொன்ன மாதிரி இன்னைக்கு தான் தெரிஞ்சுது எனக்கு, அவனுக்குள்ள ஒரு குட்டி இயக்குனர் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. அப்போல்லாம் அதை காமிக்கவே இல்லை. அவன் ஒரு சமத்து பையன் மாதிரி இருப்பான், சொன்னதை கேட்டுட்டு செய்வான், அப்படி தான் இருந்தது. சாரி, செய்வான் அப்படி இப்படின்னு சொல்கிறது ஒரு தம்பி அப்படிங்கிற ஒரு உரிமையில் சொல்கிறேன். ஆனால் இன்னைக்கு இன்னொரு விஷயத்தையும் எனக்கு புரிய வச்சார். இன்னைக்கு வந்து நிறைய நடிகர்கள், நிறைய திரைக்கலைஞர்கள், நம்ம அண்ணன் தேவராஜ் அண்ணன் மாதிரிலாம் எல்லாருமே வந்து என்னென்னா, கதாபாத்திரத்துக்காக தன்னுடைய உடம்பை குறைக்கணும்னு சொல்லிட்டு டயட் இருக்கிறது, எக்ஸசைஸ் செய்ய பண்ணுறது, பிடிச்சதை சாப்பிடாம இருக்கிறதுங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் பண்ணும்போது, இப்போ ஏஐயில் வந்து இவன் தம்பி மாதிரி யாரோ ஒருத்தரை கொண்டு வந்து நிறுத்திட்டான் பாருங்க. இப்போ இங்கே இருக்கிறதுக்கும் அந்த உருவத்துக்கும் சம்மந்தமே இல்லை. அவன் படு ஸ்மார்ட்டாக இருக்கான். ஹீரோயின் கூட ஒரு கலரான கவிதாவின் தங்கை மாதிரியே இருந்தாங்க.